உங்க வாய்க்குள்ள மொட்டை மந்தை நம்பாம இப்போ சொல்லற என் வார்த்தை நம்புங்க. எடுத்து வைத்த செயல்பாடு ஒன்னிலே உங்க வாழ்க்கை கப்பலை முழுசும் ஓட்டப்பந்தய காற்று தூக்கி ஏன் செல்லக்கூடாது? முடியாதுன்னு சொல்ற சத்தம் உள்ளூரே எழும்புறதா? அதையே அடிச்சு தூக்கி வெளியே போடுறதுக்குத்தான் நான் இங்க கையல் வந்திருக்கேன். இந்த உலகத்துல தினமும் 10 லட்சம் பேர் மேல நாளைக்கும் பார்ப்போம் நான் சொற்சொல்லுல அடைஞ்சு போறாங்க. ஆனா நீங்க அந்த கூட்டத்துல மூழ்கி போக வேண்டாம். இந்த 5 தீர்க்கப்படாத தந்திரங்களை முதல் நாளே செய்வீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் உங்க ஓட்டு இலவசமாக பிறை ஒன்று கூட வெட்டுக்கொள்ள முடியாது. இது முழுக்க இலவசமான அறிவுரைகள் தான். அதனால நன்றி சொல்லணும்னு நினைச்சா இந்த காணொளியை காதறிய போல விருப்பம் கொடுங்க. சிலருக்கு இப்போவே கிளிக் மாட்டேன் அப்படின்னு தோணலாம். ஆனா செய்கிற போது வழுக்கி விழுந்து தவிர்ப்பது பெரிய பிழை. காரணம், கடைசி வரைக்கும் கேட்காதீங்கன்னா எல்லா வெற்றி சாவிகளையும் விட்டு விட்டு போவீங்க. இதே வெற்றி சாவிகள் தான் உங்க வாழ்க்கைக்கு புது திருப்பமா மாறப்போகுது. ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு நிம்மதியா உட்காருங்க. இப்போ பயணம் தொடங்கலாம். முதல் யுக்தி, சோம்பலை சீரா நீக்கும் சுருக்கு நேர ஓய்வு. நம் உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தேவை என்ற தத்துவத்தை பற்றி நாம் பேசுகிறோம். ஆனால் பெரும்பாலான மக்கள் ஓய்வுக்காக திட்டமிட்டு நேரத்தை ஒதுக்குவதில்லை. இது முதல் அடிப்படை குறைபாடு. பழக்கம் 1, ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 10 நிமிட இடைவெளி எடுத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு உங்கள் சுவாசங்களை எண்ணுங்கள். உங்கள் சுவாசங்களை எண்ணுவது மூளையில் அமில ஆல்கலாய்டுகளை குறைத்து அறிவியல் பூர்வமாக டோபமைன் உற்பத்தியை அதிகரிக்கிறது. பழக்கத்தை முதலில் தூண்டுறதுக்கான சுறுசுறுப்பு யுக்தி. முடிச்சு வைக்காத வேலையை நினைத்தால் சோம்பல் வந்து நெருக்கு. அதனால நிறுத்தாத ஓய்வு கொஞ்சம் கொஞ்சமா ஒழியச் செய்யும். என்ன தளம் சொல்கிறது? ஐரோப்பிய நரம்பியல் ஆய்வு இடைநிறுத்துமா இல்லையா என்ற ஒரு வார பரிசோதனையில் இடைநிறுத்தத்தை பெறாத குழுவோட மன அழுத்த ஊட்டச் சதவிகிதம் 25 மடங்காய் உயர்ந்தது. இரண்டாம் யுக்தி, 10 செருப்பு தட்டில் ஒன்றே ஓர் முடிவு. தள்ளி போடுவது நடந்தால் பயம் முதன்மை ஊசல் போல் மேலே எழுச்சி கொடுக்கும். அதனால இப்போ செய் தத்துவத்தை உறுதி செய்ய முடிவு ஓர் முறை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். உங்க தினப்பட்டியலில் ஏன் இப்போவே செய்ய வேண்டும் என்ற சொட்டு காரணத்தை எழுதுங்க. உடனடி பொறுப்பு எடுத்தவுடன் மூளையில் உள்ள செரட்டோனின் ரிவார்டு லூப் ஓட ஆரம்பிக்கிறது. புரிதல் உதாரணம், ஒரு மாணவன் ஆய்வறிக்கை நாளை என்று தள்ளினார். கருத்தறிந்தார், நாளை அவனுக்கு கல்லூரி போட்டித் தேர்வு இருக்கிறது. கடைசியில் 2 வேளையும் அவனால சரிவர முடியவில்லை. காலக்கட்டுப்பாடு இல்லாமல் தள்ளுதல் ஆக மன அழுத்தம் இப்படி சுமார் 25% அதிகரிக்கும் என்பதை அந்த பொறுப்பு தந்து கற்றுக்கிட்டார். மூன்றாம் யுக்தி, பயத்திற்கு தூள் போடும் திறன் கட்டிப்பு.
பயம் என்னும் மயிருக்குள் மறைந்த கிரகம் நம்ம அலசும் ஒவ்வொரு தடவையும் சுருங்கும். பயம் தோன்றும் பொருளை அடையாளம் காணு. அதை பற்றி ஓரிரு நாளேனும் தொடர்ச்சியாய் படி, கேள், எழுதிடு. மறுதினம் அதையே செயல் மூலம் உணர். உதாரணம், பொது பேசும் பயம் இருந்தா வீட்டிலேயே 3 நிமிடம் கண்ணாடிக்கு முன்னால் உரையாடு. மூச்சு நீர் திரை வரை தெரிகும். மனித முழுவதில் மிக பயமின்றி பேசக்கூடியவர்கள் பொது நம்பிக்கை சதவிகிதத்தில் முன்னுக்கு திங்கள் ஆய்வுப்படி 29% மேலாடி இருக்கிறார்கள். நான்காம் யுக்தி, காலக்குறுக்கு கோடு பதியப்பட்டது. நேரத்தில் குறுக்கு கோடு போட்டால் நேரம் வெளிப்படையிலேயே கண்ணுக்குத் தெரியும். ஒவ்வொரு திறம்பட வேலைக்கும் தள்ளா தலைப்பு, இவ்வளவுக்குள் முடிக்க வேண்டும் என்று கூர்மையாக எழுது. டெட்லைன் இல்லை என்றால் பாசி என்று நிலை. டெட்லைன் இருந்தால் காற்று வீசும் தூரிகை என்பதே உண்மை. சிங்கப்பூர் தயாரிப்பு ஆய்வு, குறிப்பிட்ட நேரக்கெடு இருந்த விற்பனை குழு நேரக்கெடு இல்லாத குழுவை விட 25% அதிக விற்பனை செய்து காட்டியது. ஐந்தாம் யுக்தி, தன்னம்பிக்கை மாபெரும் சங்கிலி. என்னால முடியாதுன்னு சொன்ன நொடியிலேயே எல்லா வாயிலும் அடையும். அந்த சொல்லை கடைசியாக சொன்ன நாள் இதோ. தன்னம்பிக்கை வளர்க்க நாள்தோறும் முடியும் திரும்பச் சொல். மூச்சை சிந்திக்க, வெற்றியை அனுபவிக்க சின்ன செயலெனவேயா? குளிர் நீராடல், 100 ஸ்குவாட், 15 நிமிடம் நூல் வாசிப்பு, என்னென்னவும் நிறைய. மன உள் ஆய்வில் தீர்மானம், பார்வையிடு, நிஜத்தைக் கொள், முயன்று முடி. இவை மூன்றும் சந்திக்கும் இடம்தான் நம்பிக்கை. சோம்பல் பெருக்கம், இடைநிறுத்தத் திறன் தள்ளிப்போக்கு, உடனடி செயல்பாடு பயம், அறிவு பதுக்கல் காலக்கெடு, நேரச்சிக்கன் தன்னம்பிக்கை, வெளிச்சக் கோர்வை. இந்த 5 தேர்ந்தெடுக்கப்பட்ட நடைமுறைகளும் இணைந்தாலே நீங்க எதிர்மறை எண்ணங்களை கழற்றும் புது அடையாளத்தை உருவாக்குவீங்க. இப்போ உங்க கைக்குள்ள நடைமுறை ஒன்று கூட திட்டமிட்டீர்களா? கீழே கருத்தில நான் இன்று செயல்படுத்தும் பழக்கம் அப்படின்னு எழுதுங்க. உங்க வார்த்தை ஒவ்வொன்றும் உங்களுக்கு உறுதி, எனக்கு உற்சாகம். வீடியோ பயனுள்ளதுன்னு தோன்றுச்சுன்னா விருப்பம் கொடுத்துட்டு சேனலை பதிவு செய்யுங்க. நம்ம குழுவை வேகமாக வளர்க்க நன்றியுடன் பகிரங்க. அரச மரனாக விருட்சமாக வெற்றிக்கு உங்களை தயார்படுத்த இதுவே முதலடுக்கு.